வணக்கம் ஃப்ரண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ரோட்டுக்கடை காளான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்க நம்ம முதல்ல என்ன பண்ணோம்னா பாருங்கள் இந்த மாதிரி ஒரு பேஸ்னு வச்சுக்கங்க முட்டைக்கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவு எடுத்துருக்குறேன் ஒரு சின்ன இந்த அளவு முட்டைக்கோசை எடுத்து அரிஞ்சு நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன் இப்போ இந்த முட்டைக்கோசை நம்ம கொட்டிக்கலாம் இந்த முட்டைக்கோசை ஓகே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது முட்டைக்கோசில் வந்து நம்ம கொஞ்சம் கான்பிழ மாவு போட்டுக்கலாம் ஒரு கான்பிள மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கான்பிழ மாவு போட்டுக்கலாம் ஓகே அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவு பாருங்க மைதா மாவு வந்து நம்ம ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு அஞ்சு ஆறு ஸ்பூன் அளவு போட்டுங்க ஸ்பூன் கணக்காக சொல்கிறேன் அளவு கணக்காக பார்த்துங்க ஓகே போட்டு இப்போ நல்ல ஒரு கடை கிடைக்குங்க இப்போ இது கூட வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம் பாருங்க பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுக்க போதும் அரை ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூனுக்குள்ளே போட்டுக்கங்க ரொம்ப வேண்டாம் ஓகே இதே காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து நல்லாயிருக்கும் நம்மகிட்ட காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லை அதனால் நானும் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் தூள் சிக்கன் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு அரை ஸ்பூனுக்கு அளவு போட்டுக்குங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி மசாலா தூள் கறி மசாலா தூள் வந்து அது ஒரு அரை ஸ்பூன் அளவு ஓகே இப்போ வந்து எல்லாம் போட்டாச்சு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க மெயினாக உப்பு வேணும் உப்பு இல்லைன்னா அவ்வளோதான் பாருங்கள் உப்பு வந்து நம்ம அளவாக போட்டால் போதும் ஏன்னா நம்ம மறுபடியும் இந்த பொறிச்சு இந்த இது வந்து நல்லா மசால் மாதிரி பண்ணி பொறிச்சதுக்கப்புறம் நம்ம வெங்காய தக்காளியாக போட்டு தாளிப்போம் அது கூட தூக்கி இந்த பொறிச்சு தூக்கி போட்டு நம்ம வணக்கும் போது மறுபடியும் உப்பு போடுவோம் அதனால் லைட்டாக நம்ம தேவைக்கேற்ப அளவு போட்டுங்க இதில் ஓகே இதை வந்து பார்த்தீங்கன்னா சில்லி மாதிரி செஞ்சு பொறிச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இப்படி கலக்குங்க நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் தொளிச்சிக்கலாம் ஏன்னா கலக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் இது வந்து நம்ம அந்த சில்லி மாதிரி அந்த பிளே இது வர மாதிரி கலைக்கும் பாருங்க நல்லா இப்படி பண்ணிங்கன்னா தான் நல்லா அந்த மசாலா போய் ஒட்டும் இப்படி விடணும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம அப்படியே மாவு கட்டியாக பண்ணிக்கலாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப தண்ணி துடைக்காதீங்க தேவைக்கேற்ப தண்ணி துடிச்சிங்கன்னா போதும் மைதா மாவு வந்து நம்ம ஆறு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம் ஏன்னா மைதா மாவு கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் அதுக்கு வந்து நல்லா ஒட்டும் அந்த வந்து முட்டைக்கோசில் வந்து இந்த மைதால நல்லா ஒட்டி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சில்லி மாதிரி கிடைக்கும் ஏன்னா இந்த மாதிரி நல்லா ஒட்டினா தான் நம்மளுக்கு சில்லி இப்படி கொறிச்சுக்கு ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம ஒரிஜினல் காளான் போட்டுக்கலாம் எவ்வாறு நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்குறோம் ரொம்ப பொடியாக போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா நம்ம வாய்க்கு வந்து அந்த காளன் வராது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு காளனை வந்து ரெண்டாக வெட்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ரொம்ப பொடி காளனை வரும் இந்த மாதிரி தான் இருந்தது ரொம்ப ரொம்ப பொடி காலன் தான் அதனால் ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டிருக்கிறேன் ஓகே இப்போ இந்த காளானை போட்டு நம்ம நல்லா ஒரு களை கலைக்கலாம் பாருங்க நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ வந்து இந்த காளான் போட்டனால ஒட்டாது சரியா அதனால் இந்த காளான் வந்து இப்படி உடச்சி விட்டிங்கன்னா நல்லா இந்த காளான் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க சில்லி மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம அந்த காளான் போட்டால் ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒட்டாது அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த காளான் வந்து பாருங்கள் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க நல்லா அமுத்தி போட்டிங்கன்னா தான் நல்லா சில்லி மாதிரி பொரியும் பார்த்தீங்க நல்லா முட்டைக்கோசோடு நல்லா கலக்கிங்க இப்போ வந்து உப்பு கொஞ்சம் நமக்கு செக் பண்ணி பார்த்தா உப்பு கம்மியாக இருக்குது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் இப்போ வந்து நம்ம கரெக்டான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் பாருங்க ஓகே போதும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டோம் பாருங்க இப்போ வந்து தண்ணிக்குள்ளேயே பார்த்து அந்த காளான்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பாருங்க தண்ணி வருது பாருங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்போ நீங்கள் கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி பார்த்து ஊற்றிக்கங்க ஏன்னா நம்ம காளான் போட்டோமே அதிலே தண்ணி வருது பாருங்க பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருந்து இப்போ குழப்புன்னு ஆயிடுச்சு பாருங்கள் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நம்ம போட்டு பொறிச்சு எடுக்க வேண்டியதாக உப்புலாம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருந்துச்சுன்னா போதும் இதவே நம்ம சில்லி மாதிரி பொறிச்சு கூட சாப்பிட்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க இதை நம்ம பொறிச்சிடுவோம் பொறிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு வச்சுக்கலாம் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் அரைஞ்சுக்குங்க பெரிய வெங்காயம் அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளியோ இல்லை அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்குங்க ஓகே இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ் இது கடைசியாக நம்ம லைட்டாக பெப்பர் தூள் தூவிக்கலாம் ஏன்னா பெப்பர் தூள் தூவணும்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஏன்னா இது காளானனால கொஞ்சம் ஸ்மெல் அடிக்காமல் நல்லாயிருக்கும் அதுக்காக பார்த்தீங்கன்னா கடைசியாக கொஞ்சம் பெப்பர் தூள் தூவிக்கலாம் ஏன்னா இது வந்து காளான் கொஞ்சம் அந்த காளான் ஸ்மெல் அடிக்கிற அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சில பேர்த்துக்கு வந்து காளான் ஸ்மெல் பிடிக்காது அதனால் லைட்டாக பெப்பர் தூள் போட்டிங்கன்னா நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் ஏன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பெப்பரில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பெப்பர் போடணும் மசாலா வந்து நம்ம தக்காளி வெங்காயம்லாம் போட்டு தாளிக்கும் போது போட்டுக்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா கலக்கியாச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நம்ம பொறிச்சு எடுத்துடலாம் வாங்க பொறிச்சதுக்கப்புறம் நம்ம காளான் செய்ய ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம இப்போது காளான் பொறிச்சு எடுத்துக்கலாம் ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வடசட்டி சின்ன வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி காய வச்சிருக்குறோம் ஓகே என்னடா சின்ன வடசட்டியா இருக்க நினைக்காதீங்க நான் வந்து கொஞ்சமாக தான் வறுக்க போகிறேன் மீதி அப்புறம் வறுத்துக்குவேன் ஏன்னா நாங்கள் சில்லி மாதிரி போட்டு சாப்பிடலான்ட்டு தான் நிறையா என்ன பாருங்கள் நிறைய எண்ணா பிளஞ்சி வச்சுருக்குறேன் ஓகே இதில் வந்து பாதி தான் வறுக்க போகிறேன் இது போதும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எண்ணெய் போதும் இப்போ நம்ம பாருங்கள் நம்ம சில்லி போட ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இந்த காளானை வந்து இங்கே பாருங்க இந்த மாதிரி உருண்டையை அப்படி பண்ணி சின்ன சின்ன பீஸாக போடுங்க ரொம்ப பெருசாக போட வேண்டாம் சின்ன சின்ன பீஸாக எடுத்து இப்படி போட்டுக்கலாம் பாருங்க டீ வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா கரிகிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நல்லா உருண்டையாக பண்ணி போடுங்க தான் சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வே அப்புறம் வந்து அப்போ தான் வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக இருந்தால் தான் டக்குன்னு தூக்கி எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் போதும் பிராண்ட்ஸ் அவ்வளோதான் இது நல்லா வந்து வேகட்டும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம் இங்கே பாரு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே நல்லா சூடாகுதா போட்டு ஒரு செகண்டுக்கு அதுக்கப்புறம் தான் கிளறணும் நீங்கள் போட்டோன்னே கிளறினீங்கன்னா இல்லை உடஞ்சிரும் திரி திரியாக போயிடும் போட்டு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் இருக்கும் கல போட்டு ஒரு செகண்ட் இருக்கோ இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம் இது பாருங்க அப்படியே திருப்பிவிட்டு பாருங்க ஓரளவு வேகணும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த காலன்னெலாம் ஒரு இதுலேயே ஓரளவு ஒரு முக்கால் வாசி வெந்தால் தான் நம்ம வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஏன்னா நம்ம கடைசியில் தான் வெங்காய தக்காளியை தாளித்து கடைசியில் தான் எடுத்து போடுவோம் அதனால் மேக்ஸிமம் முக்கால் வாசி வெந்தடணும் பாருங்க இது கொஞ்சம் நல்லா வேகட்டும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம எடுத்துடலாம் பாருங்கள் ஓரளவு எழுந்திரிச்சு முக்கால் வாசி இப்போ நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துக்கலாம் ஏடா மசாலா அப்படியே ஒட்டாமல் நினைக்காதீங்க அப்படி தான் இருக்கும் ஏன்னா முட்டைக்கோஸ் வந்து மேக்ஸிமம் வந்து மேக்ஸிமம் வெள்ளை வெளியாக இருக்கிறனால அப்படி தெரியும் அது இல்லாமல் நம்ம போட்டு பொறிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம போட்டு காளான் வறுக்க தான் செய்யப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காளான் வெங்காய தக்காளியில் போட்டு கிரேவி மாதிரி செய்யும்போது நல்லாதான் இருக்கோ பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே பாருங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையும் வரைச்சு எடுத்துங்க ஓகே இப்போ மறுபடியும் நம்ம இப்படி ரவுண்டு பண்ணி போட்டுக்கலாம் வெறும் முட்டைக்கோசு மட்டும் போட்டு கான்பிளா மாவு மைதா மாவு போட்டு உங்களுக்கு நான் பெங்களூர் ஸ்டைல் ஒன்று பண்ண போகிறேன் அது என்னென்னா அது என்னென்னா முட்டைக்கோசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா கோபி மஞ்சூரியன் அது பெயர் கோபி மஞ்சூரியன் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம காளான்லாம் பொறிச்சு எடுத்தாச்சு காட்டுற பாருங்க பாருங்கள் அத்தனை போட்டு பொறிச்சு எடுத்து இவ்வளோதான் மிச்சம் ஏன்னா இதில் நாங்கள் பாதி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போனால் டேஸ்ட் இப்படியே அல்டிமேட்டாக இருக்குது இதே மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாமட்டிருக்குது காளான் போட்டு வறுத்தனால ரொம்ப ரொம்ப முட்டை கோஸ் கூட போட்டு வருத்தனால அல்டிமேட்டாக இருந்துச்சு எல்லாம் எடுத்து போய் இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள் எல்லாத்தையும் வறுத்துட்டேன் அந்த சட்டியில் பார்த்திங்களா எல்லாத்தையும் வருத்தாச்சு வருத்ததில் பாதி சாப்பிட்டதுக்கப்புறம் பாதி தான் இருக்குது பாதினா ஒரு முக்கால் வாசி இருக்குது கால்வாசி சாப்பிட்டோம் பாருங்கள் இவ்வளோதான் வருத்தா இவ்வளோ கொஞ்சமாக ஆகிக்குது நம்ம ஏன் மைதா மாவு போடுறான்னு இப்போ தெரியுது ஏன்னால் அந்த மைதா மாவு போடும்போது நல்லா ஒட்டிக்குது அதுவும் இல்லாமல் நல்லா மொறுபொறுப்பு கிடைக்குது இது வந்து இந்த மாவு போட்டது வந்து சாப்பிட்றது ரொம்ப கெடுதல் அதை சொல்லிக்கிறேன் ஓகே நம்ம இப்போ வந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு சட்டி மாதிரி வச்சுருப்பாங்க அது பேர் தெரிய தெரில அதெல்லாம் செய்வாங்க காளான் மேக்சிமம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஃபேன் தான் இருக்குது சரி ஃபேன் வச்சு செஞ்சுக்கலாம் ஃபேன் வச்சு செஞ்சுக்கலாம்னு சொல்லி தான் இந்த ஃபேனில் செய்கிறோம் வாங்க அதை எப்படி செய்கிறது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபேன் வச்சு அடுப்பை அடுப்பு பற்றதுக்கப்புறம் நல்லா காயிட்டோம் காய்ச்சதுக்கப்புறம் நம்ம பாருங்கள் இந்த காளான் வறுத்த எண்ணெய் இருக்குது பாருங்கள் இந்த காளான் வறுத்த எண்ணெயுமே ஊற்றிக்கலாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும் இப்போ நல்லா ஃபேன் காயிட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம காளான் வறுத்த எண்ணெயை ஊற்றிக்கலாம் இப்போ நல்லா ஃபேன் காய்ஞ்சிருச்சு பாருங்கள் எல்லா எண்ணெயும் ஊற்றிக்கலாம் எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றணும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஐம்பது கிராம் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம் ஏன்னா எண்ணெய் வந்து ஐம்பது கிராம் வேணும் இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு நம்ம பாருங்கள் பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன் ஓகே இப்போ இந்த பெரிய வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயத்தை வணக்கலாம் டீ மீடியமாக வச்சுக்கோங்க நல்லா வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் வெங்காயம் வணங்குறக்காக லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் ஏற்கனவே அதை உப்பு போட்டுருக்குறோம் சும்மா வெங்காயம் வணங்குறக்காக லைட்டாக உப்பு உப்பு போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மஞ்சளாக இருக்குது நினைப்பீங்க நாங்கள் வந்து கெடாமல் இருக்கிறதுக்காக ம மஞ்சள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கெடாமல் இருக்க மஞ்சள் போட்டு நாங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சுருவோம் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருவோம் தப்பாளை அதை வந்து மஞ்சள் போட்டு வச்சுருவோம் ஏன்னா கெடாமல் இருக்கும் தான் அதனால தான் மஞ்சள் போட்டுருக்குறோம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்குங்க போட்டு ஒர்க்கு நல்லா வணக்கலாம் உப்பு வந்து அளவு போட்டுக்கலாம் வெங்காயம் வணங்குறதுக்காக இப்போ நல்லா ஒரு களை வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்துருச்சு கூடவே நம்ம தக்காளி போட்டுக்கலாம் தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம் ஃப்ரெண்டு விக்காடி போட்டாச்சு நம்ம இப்போ கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம் ஏற்கனவே நம்ம அரை ஸ்பூன் போட்டுக்கூட லைட்டாக போட்டுக்கணும் போதும் ஒரு டேஸ்ட்காக மறுபடியும் கொஞ்சம் ஒரு அரை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா அப்புறம் ம கறி மசாலா போட்டுக்கணும் போதும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா வணக்கிங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கறி மசாலா சிக்கன் மசாலா போட்டாச்சு இப்போ நல்லா இது வணக்கலாம் நம்ம இது கூட என்னென்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கான்ஃபிளா மாவு போட்டு கரைச்சிருக்குறோம் ஏன்னா அப்போ தான் அந்த வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ் கிடைக்கும் அந்த உங்களுக்கு அந்த கிரேவி திக்னஸ் கிடைக்கும் அதுக்காக ஒரு ஸ்பூன் கான்ஃபிள மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன் நீங்கள் அளவாக செய்கிற வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கணும் ஓகே போட்டு நல்லா இது கலைக்கலாம் பாருங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எதுக்கு கான்ஃபிளா மாவு போட்டேன்னு பாருங்கள் கெட்டியாயிடுச்சா பாருங்கள் இப்போ செமையான சூப்பரான உங்களுக்கு அல்டிமேட்டான ஓட்டுக்கடை காளான் ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கே டெம்பிங்காக இருக்கும் ஆஹா போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் பாருங்க இது வந்து எங்கள் ஊர் காளான் கோயம்புத்தூர் ஸ்டைல் காளான் நான் செய்கிற கடையில் வந்து வேறு சில சில மாற்றங்கள் செய்வாங்க ஆனால் நம்ம வந்து வீட்டில் செய்கிற மாதிரி செய்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம ஊர் ரோட்டுக்கடை கா ஸ்டைலில் செய்கிறேன் வெளியூரில் எப்படி செய்வது தெரியாது நம்ம ஊர் ஸ்டைல் இந்த மாதிரி தான் வேறு கரோப்பில் போட்டேன்னா அப்படியே பட்டை கலப்பு தான் இப்போ வந்து நம்ம இந்த வருத்த காளான் இருக்குதுங்க பார்த்திங்கன்னா இந்த வருத்த காளான் தூக்கி உள்ளே போட்டுக்கலாம் பாருங்க அப்படியே லைட்டாக பிச்சு விட்டு போட்டுங்க பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டாச்சு போட்டு நம்ம தீயை கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கங்க ஹை ஸ்பீடில் வச்சு ஒரு வனக்கு வணக்குங்க ஹை ஸ்பீடுனால் ஒரு மீடியமாக வச்சுக்கோங்க ரொம்ப ஹை ஸ்பீடு வேண்டாம் மீடியமாக வச்சுக்கங்க தீயை மீடியமாக வச்சுட்டு நம்ம ஒரு வணக்குங்க இது வந்து நல்லா அப்படியே வணங்கணும் அப்படியே அந்த அப்படியே உங்களுக்கு அந்த கெட்டியாக இருக்கிற இடத்துல அப்படியே குத்தி விட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு அது அப்படியே லூஸ் ஆகிரும் பாருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டுக்கடை காளான் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கறி மசால் சிக்கன் மசால் போட்டுக்கலாம் உங்களுக்கு அந்த உங்களுடைய அந்த விருப்பந்தா மசாலா எந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம் அந்தளவுக்கு தான் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் கறி மசால் போட்டுக்கிறேன் அப்புறம் அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூனுக்கு சிக்கன் மசால் ஏன்னா நான் முதல்ல கலக்கறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டேன் சிக்கன் தூள் மல்லிகூழில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருப்பேன் இப்போ நான் கிரேவி செய்கிறதுக்கு அந்த காளான் கிரேவி செய்கிறதுக்கு சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் கறி மசாலா அரை ஸ்பூன் போட்டிருக்க மொத்தம் ஒரு ஸ்பூன் ரெண்டுமே ஒரு கறி மசாலா சிக்கன் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்க உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி போட்டுக்கோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா இப்போ வணங்கணும் வணங்குச்சுன்னா நம்மளுக்கு காளான் ரெடி ரோட்டுக்கடை காளான் ஆஹா பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் உப்பு வந்து பார்த்துட்டு தேவையான போட்டுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம் அதுலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம உப்பு போட்டுதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைப்போம் லைட்டாக போட்டுக்குங்க லைட்டாக நான் போட்டுக்கிட்டேன் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் கடைசியாக நம்ம பெப்பர் தூள் தூவி விட்டால் முடிஞ்சிடும் பெப்பர் தூள் தூவி விட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டு கடை காளான்னு ஆஹா பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக அழகாக இருக்குது பாருங்க இது எதுக்கு நான் செய் என்ன காட்டு இது எதுக்கு நான் செய்கிறேன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு மெயினாக அவருக்காக இந்த இது வீடியோ நிறைய பேர் கேட்குறாங்க சப்ஸ்கிரைபரு அது செய்ய சொல்லி சொல்லி கேட்குறாங்க கண்டிப்பாக அவங்களுக்காக நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கண்டிப்பாக செஞ்சே தீருவேன் அவங்க கேட்டாங்க நம்மளை நம்பி கேட்டாங்க நம்ம வந்து கைவிடக்கூடாது ஓகே இப்போ ஃப்ரெண்ட்ஸ் தோட்டுக்கடை காளான் ரெடி பார்த்தீங்கன்னா தெரியும் தோட்டுக்கடை காளான் ரெடி நல்லா கொஞ்சம் அந்த வெட்டியாக வர அளவு நல்லா வணக்கணும் என்னடா கடையில் கொஞ்சம் கிரேவி மாதிரி நினைக்காதீங்க வீட்டில் செய்கிறனாலும் இப்படி தான் இருக்கும் இப்படி தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப குளம் மாதிரி கிரேவி மாதிரி இருக்கக்கூடாது ரொம்ப கிரேவி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது அதை எடுத்து வாயில் வைக்கிற மாதிரி இருக்கும் எப்படி பாரு நல்ல ஸ்பீடை வச்சு ஹை ஸ்பீட் வச்சு வணக்கிங்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ரோட்டு கடை காலான் ரெடி இது சர்வ் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள் காளான் ரெடி பாருங்க சூப்பரான காளான் ரெடி வாங்க இப்ப சாப்பிட்டு பார்க்கலாம் சாட்டு பாத்திரலாம் எப்படி மொறுப்பாக இருக்குது பாக்கறதுக்கு அல்டிமேட்டா இருக்குது நம்ப மாட்டேங்க பாருங்க சாட்டு பார்க்கலாம் சூப்பராக இருக்குது பாருங்க மொறு பாருன்னு ஓட்டுக்கடல் எப்படி சாப்பிடும் அதே மாதிரி அல்டிமேட் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது அந்த வெங்காயம் அந்த காளாலாம் போட்டாலும் இன்னும் டேஸ்டாக இருக்கும் வெங்காயம் போட டேஸ்ட் ஒன்றும் அல்டிமேட்டாயிடுச்சு ஆஹா சூடு வாங்க நாங்கள் குழந்தை கொடுத்து ஸ்டார்ட் பார்க்கலாம்